ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நகையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. இந்த நகையோட ரேட் குறைஞ்சிருக்கிறது இன்னும் எத்தனை நாள் நம்மளுக்கு இருக்கும்னு தெரியாது. ஆனால் நம்ம இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து நம்ம வேணுங்கிற நகையை எப்படி நம்ம வாங்கிக்கலாம் சுலபமாக, அது மட்டும் இல்லாமல் நம்ம இனிமேல் நகை ரேட்டு ஏறினாலும் கூட கவலைப்படாத அளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஸோ என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து நகை ரேட் குறைஞ்சிருக்கிறப்போ வழிகளில் பின்பற்றலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது நகை ரேட்டு குறைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து அந்த மாதத்துக்கு கட்டக்கூடிய நகைச்சீட்டு, ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே நகைச்சீட்டு போட்டு தான் நகை எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா ஒரே டைமில் கொண்டு போய் நகை பணத்துக்கு நம்ம கட்டிட்டு வாங்குறப்ப நம்மளுக்கு வேஸ்டேஜெல்லாம் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகுது. ஸோ அதெல்லாம் மைண்ட் பண்ணி தான் நம்ம வந்து அவசரமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கேஷ் கொடுத்து வாங்குகிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம நகைச்சீட்டு போட்டு தான் நகை எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் நகை ரேட்டு குறைஞ்சதுன்னா அந்த பர்டிகுலர் மந்தில் நம்ம வந்து கட்டாமல் இருந்திருந்தோம்னா ஸோ வந்து நகை ரேட்டு என்றைக்கு குறையுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கட்டிகிட்டு இருப்போம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு மாதமாக நம்மளுக்கு கொஞ்சம் நகை வந்து குறைஞ்சிட்ருக்குங்க. ஸோ அந்த நகை ரேட்டு குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த டைமில் நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து கட்டினாலும் ஒரு சீட்டு கட்டலாம், ரெண்டு சீட்டு கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து இதே இந்த ஐம்பத்தி ஓராயிரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் பவுனுக்கு இருக்கக்கூடிய இந்த ரேட்டே வந்து நம்மளுக்கு மெயின்டைன் ஆகுமா அப்படிங்கிறத நம்மளால் கரெக்டாக கண்டிப்பாக சொல்லவே முடியாதுங்க. ஆனால் வந்து ஏதாவது தீபாவளி சமயத்துக்கு அப்புறம் நகையோட ரேட்டு கொஞ்சம் வந்து கணிசமாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. கருத்து கணிப்பு தான் சொல்கிறாங்க, எதுவுமே எக்ஸாக்டாக சொல்ல முடியாது இல்லைங்களா நகை ரேட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ நகை ரேட்டு பார்த்திங்கன்னா கிராமுக்கு நானூறுபாயிலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்குங்க. இந்த விலை குறைவானது எவ்வளோ நாளுக்கு நம்மளுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் இப்போ நம்ம இருக்கிற இதில் ஆடி மாதத்தில் நிறையா கடையில் பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தள்ளுபடி போட்டிருக்காங்க, ஆயிரரூபா தள்ளுபடி, பவுனுக்கு ஆயிரரூபா தள்ளுபடின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் தள்ளுபடி, இது மாதிரிலாம் நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மக்கள் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணவும் செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து கையில் அமௌண்ட் இருந்தால் சப்போஸ் நீங்கள் வந்து இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஆஃபர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை மந்த்லி மந்த்லி நான் வந்து சேவிங் பண்ணி தான் நான் வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் சீட்டு கட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ சீட்டு கட்டிகிட்டு இருக்கிறவங்க இப்படி நகை ரேட் குறைஞ்சிருப்போம், அந்தந்த மந்த்துக்கு எப்போ வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நம்ம கட்டிகிட்டு இருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து இந்த நகை ரேட்டு குறைஞ்சிருக்கிறது கிராமுக்கு ஐநூறுரூபா, அதாவது சவரனுக்கு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கிறது எவ்வளோ நாளுக்கு நம்மளுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியாதுங்க. கருத்து கணிப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் மூணு மாதத்துக்கு மேலே நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா பழைய நிலவரப்படி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை சப்போஸ் வந்து டிக்ரீஸ் ஆச்சுன்னா அதை விட ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாமே வந்து நம்மளுக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிறது ஃபியூச்சர் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா மட்டும் தான் தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் டிஜிகோல்ட்லாம் போட்டுட்ருப்பீங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து டிஜிகோல்டில் ஆப் மூலமாக நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கை கையில் இருக்கிற நூறுரூபா இரநூறுபா ஐநூறுரூபா வரைக்கும் சேவிங்ஸ் இருந்தால் நீங்கள் அது வந்து அதில் டிஜிகோல்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிராம் வந்து கொஞ்சம் கணிசமாக அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ இது மாதிரி கூட நீங்கள் வந்து கோல்டு வந்து வர வச்சுக்கிறத அதிகப்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எப்போ போல தாங்க சீட்டு போடுறவங்களும் அந்த கம்மியாக இருக்கக்கூடிய அந்த டைமில் நம்ம வந்து அந்த மாதத்துக்குரிய அமௌண்ட்டை வந்து பே பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஏடாகக்கூடிய கிராமும் வந்து ஏடாயிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சீட்டு உங்களுக்கு முடிய போகுது அப்படின்னா இந்த முடியிற தருணத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு பவுன் தான் அந்த சீட்டுக்குரியது மட்டும்தான் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டைமில் அந்த ஒரு பவுனுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்தி கூட ரெண்டு சவரனை, இப்போ ஒரு சவரனுக்கு வந்து நெக்லஸோ ஒரு செயினோ வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிளான் நீங்கள் அடுத்த தடவை கூட வாங்கிக்கலாம். அதுக்கு பதிலாக இன்னொரு பவுன் போட்டு நீங்கள் வந்து கையில் காசு இருந்ததுன்னா கையில் காசு இருந்ததுன்னா நீங்கள் இது மாதிரி ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு ரெண்டு ஆஃபர் கொடுத்த மாதிரி தான். ஏன்னா அமௌண்ட் ஆல்ரெடி கம்மியாக இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜில் நிறைய கடையில் வந்து கம்மி பண்ணியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த டைமில் ஒரு பவுனுக்கு நீங்கள் வந்து செயின் வாங்குறதா பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொரு பவுன் உங்களால் பணம் இருந்து உங்களால் பெரட்ட முடிஞ்சு இல்லை உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா உங்களால் முடிஞ்சதுன்னா மட்டும் சொல்கிறேங்க, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணலை, ஒரு ஐடியாவுக்கு தான் சொல்கிறேன். இருந்ததுன்னா நீங்கள் ஒரு பவுன் செயின் வாங்குறதுக்கு பதிலாக வளையல் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு செட்டாக கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது மாதிரி ஒரு டைம் நம்மளுக்கு எப்போது தான் கிடைக்கும், அதனால தான் யூஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு சவரனுக்கு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரரூபா அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாகும். இந்த வேஸ்டேஜ் இந்த அமௌண்ட் எல்லாம் சேர்த்து தான் ஜிஎஸ்டி போடுவாங்க, இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் கம்மியாகுங்க. ஸோ ஒரு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாலாயிரரூபா பவுன் ரேட்டு கம்மியாயிருக்கு ஒரு பவுனுக்கு அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி வேஸ்டேஜில் ஒரு ஐநூறுரூபா சேர்த்தியே ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட உங்களுக்கு வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ சீட்டு போடுறவங்க போட்டுகிட்டே இருப்போம். சைடில் ஒரு பத்தாயிரரூபா நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கிது, ஒரு பொருள் வாங்குறதுக்காக நான் சேர்த்திட்டு இருக்கேன் அப்படின்னு சேவ் பண்ணுவீங்க. அந்த பொருள் மறுபடியும் கூட வாங்கியிருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பொ இப்போ வந்து இந்த பத்தாயிரரூபா நம்ம வந்து கோல்டில் வந்து நம்ம ஒரு வர வச்சுக்கலாம், இல்லைனா காயினாக வாங்கி வச்சுக்கலாம், இல்லை ஒன் டைம் பேமெண்ட் வந்து மினிமம் பத்தாயிரம் ரூபாயில கூட வந்து ஆரம்பிக்குது சில கடையிலலாம். ஸோ அந்த கடையிலலாம் போட்டுட்டிங்கன்னா ஒன் டைம், அதாவது நீங்கள் ஒரு பதினோரு மாதம் கழிச்சு அந்த பத்தாயிரரூபா கூடிய பொருளுக்கு வே ஜிஎஸ்டி மட்டும் நீங்கள் பே பண்ணி வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்க முடியும். ஏன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்போ நீங்கள் வந்து கொடுக்குறப்போ கண்டிப்பாக மில்லிகிராமில் உங்களுக்கு வந்து அதிகமாக ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியும் கூட நீங்கள் வந்து தங்கத்தை அதிகமாக வர வச்சுக்க முடியுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் கல்யாணம் வச்சுருப்பவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒட்டுக்கா ஒரே டைமில் போய் நகை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அவங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் சீட்டு போடுவாங்க. ஆனால் சீட்டு அமௌண்ட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுவாங்க. அதாவது பத்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தையாயிரம் அப்படி போட்டுட்ருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கட்டிகிட்டு இருப்பீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா, அதாவது எப்படி சொல்ல வரேன்னா, பழைய நகையை வச்சு அந்த நகை மூலமாக வர பணத்தை ஒன் டைம் பேமெண்ட்டில் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா இப்போ நகை ரேட்டு வந்து கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான கிராம் வந்து ஆட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் கழிச்சு நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஆனால் என்ன நீங்கள் இதில் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பேங்க்கோட வட்டிக்கும் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து கோல்டு சீட்டு போடுறீங்க அப்படின்னா எண்ட் ஆகிறப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா அது சராசரியாக எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. பேங்க் வட்டியை விட நீங்கள் மாதம் மாதம் கட்டுறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் எப்போ போல் மாதம் மாதமே வந்து தவணையாகவே கட்டி நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லை பேங்க்கில் நம்ம வைக்கிறது வந்து கம்மியாக இருக்குது வட்டி, அது மட்டும் இல்லாமல் நான் சீக்கிரம் கட்டி திருப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பழைய கோல்டு வச்சு நீங்கள் வந்து நகை வந்து ஒன் டைம் பேமெண்ட்டில் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா வீணாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா வட்டி அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக கட்டுறது சிரமமாயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் எளிதாக திருப்பிக்க முடியும், வருமானம் இருக்குது, என்னால் எளிதாக வந்து நான் வந்து ப கொடுத்து மீட்டுக்க முடியும் அப்படிங்கன்னா மட்டும் வந்து பேங்க்கில் பழைய நகை வச்சு நீங்கள் வாங்குங்க. ஏன்னா நிறைய பேர் இது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுறாங்க. இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணதில்லை. அதாவது நான் வந்து அவசர தேவைக்கு வந்து வீட்டு தேவைக்காக வந்து நகையை வச்சுருக்கேன், அது மூலமாக மீட்டை வச்சுருக்கேன் மீட்டிருக்கேன். ஆனால் பழைய கோல்டு வச்சு இப்போ வரைக்கும் நான் வந்து அது மூலமாக வந்த பணத்தை வச்சு நான் வந்து கோல்டு வாங்கினது இல்லைங்க. மேக்ஸிமம் சீட்டு போட்டு மட்டும் தான் நான் வாங்குவேன். எதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சொல்கிறான் அப்படிங்கிறதுக்காக பண்ணிவிட்டு கடைசியில் வந்து அமௌண்ட்டு திருப்பி எடுக்க முடியலனாலோ இல்லை வந்து வட்டி அதிகமாக கட்டுறதுனாலோ கட்டுற மாதிரி ஆயிடுச்சுனாலோ ரொம்ப கஷ்டமாக போயிடும், சிரமமாக போயிடும். அதனால் இந்த மெத்தடை ஒன்றுக்கு பத்து தடவை நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பழைய கோல்டு வச்சுட்டு அந்த கோல்டு மூலமாக வர பணத்தை வந்து வச்சு நீங்கள் ஒன் டைம் பேமெண்ட் கூட பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நகை ரேட்டு குறைஞ்சதுனால கையில் அமௌண்ட் இருந்தால் நீங்கள் இது மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக தாங்க இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு போடுற இடத்துல கிராமாக வர வைக்கிற சீட்டில் மட்டும் வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த பணம் அப்படியே ஆட் ஆகுங்க, பணத்துக்கு பணமே தான் ஆட் ஆகும். கடைசியாக வந்து உங்களுக்கு வேஸ்டேஜில் தள்ளுபடி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் வந்து கிராமாக வர வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறையா வந்து கையில் வந்து கிராம் ஆட் ஆகும். அதே பணத்துக்கு பணமே ஆட் ஆகிற மாதிரி ஸ்கீமில் ஜாயின் பண்ண வேண்டாங்க. இது எப்போவுமே நீங்கள் சீட்டு போடுறப்போ நல்லா யோசிச்சு பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நீங்களே ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ரஃபாக ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எவ்வளோ லாஸ் ஆகும், கிராமாக வர வச்சு நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், பணமாக வர வச்சுக்கிட்டே வந்தால் எவ்வளோ வந்து லாஸ் லாஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னபடி பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் ஜிஎஸ்டியும் சேர்த்து கடையோ நிர்வாகமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கிற கடை உங்கள் பக்கத்தில் இருந்தது உங்களால் வாங்க முடியும் அப்படிங்கிற உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா நீங்கள் ஜிஎஸ்டியும் கவர் ஆகிற மாதிரி கடையில் பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோ.